SUGA SVASTI channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் சித்ரா பௌர்ணமியின் சிறப்பம்சம் பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதுவரை நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே பெல் பட்டனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே pournami என்றால் சிறப்பானதுதான். அதுவும் சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமிக்கு மிகவும் சிறப்பம்சம் உள்ளது. அதைத்தான் நாம் அனைவரும் chitra pournami என்று கொண்டாடுகின்றோம். முதலில் நாம் சித்திரகுப்த வழிபாடை பற்றி பார்ப்போம். யமதர்மருடைய கணக்கு பிள்ளை சித்ரகுப்தர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் அவருக்கு எவ்வாறு அந்த பதவி வழங்கப்பட்டது என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத ஒன்றுதான். முதலில் அதை தெரிந்து கொள்வோம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும் pournami நன்னாளில் Parvati தேவி தன் கைத்திறமையால் ஒரு அழகான குழந்தை ஓவியத்தை வரைந்தார். அந்த ஓவியம் நிஜ குழந்தை போல் தத்ரூபமாக இருந்ததை கண்ட சிவபெருமான் Parvati யிடம், நீ வரைந்த இந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தால் இன்னும் அழகாக இருக்கும் என்று கூறிக்கொண்டே தன் கைகளால் எடுத்து தன்னுடைய மூச்சுக்காற்றை ஓவியத்தின் மீது படும்படி செய்தார். இந்த அற்புதத்தை கண்ட Parvati தேவி மகிழ்ச்சி அடைந்து அந்த குழந்தைக்கு ChithraGupthan என்று பெயரும் வைத்தார். ஒரு நாள் யமதர்மராஜாவுக்கு மனக்கவலை அதிகமாகிக் கொண்டே போனது. தன் மனக்கவலையை சிவபெருமானிடம் சொன்னார். இறக்கும் ஜீவராசிகளை அழைத்து வரும்போது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நல்ல பலன்களையும் தண்டனைகளையும் தர வேண்டும் என்று நீங்களும் Vishnu பகவானும் எனக்கு கட்டளையிட்டீர்கள். ஆனால் யார் எவ்வளவு பாவ புண்ணியங்கள் செய்தார் என்று தன் மனக்கவலையை தெரிவித்தார் யமதர்மராஜா. பிரம்மாவிடம் சென்று தன் கவலைகளை சொன்னார் யமதர்மராஜா. அதற்கு பிரம்மதேவரோ, சக்தியால் உருவாக்கப்பட்ட சித்திர குழந்தையான சித்ரகுப்தனை உன் யமலோகத்தில் முக்கிய பதவியில் அமர்த்துகிறேன். அவன் உனக்கு உறுதுணையாக இருந்து யார் எந்த அளவுக்கு பாவ புண்ணியம் செய்கிறார்கள் என்பதை சித்ரகுப்தன் கவனித்து கணக்கெழுதுவான். அதனால் உன் மனக்கவலையும் ஒழிந்து உன் தர்மப்படி பணி செய் என்ற ஆலோசனை வழங்கினார் பிரம்மதேவர். இதனை கேட்ட சிவபெருமானும் அதற்கு அனுமதி வழங்கி சித்ரகுப்தனை யமதர்மராஜனுடன் அனுப்பி வைத்தார். அன்று முதல் உலக உயிர்களின் பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு யமதர்மரிடம் சித்ரகுப்தன் கொடுப்பார். அதனை வைத்து உயிர்களின் அடுத்த பிறவி சொர்க்கமா நரகமா முக்தி ஆகியவற்றை யமதர்மன் தீர்மானிப்பார் என்று இந்துக்களின் நம்பிக்கையாக உள்ளது. சித்ரகுப்தர் தனது இடது காலை மடித்து வலது காலை ஊன்றி சுகாசனம் என்ற நிலையில் இருப்பார். அதோடு தனது வலது கையில் எழுத்தாணியும் இடது கையில் ஓலைச்சுவடியும் வைத்திருப்பார். இவரிடம் கணக்கு புத்தகமும் இருக்கும். அதற்கு அக்கிர சந்தானி என்றும் பெயர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சித்ரகுப்தருக்கு என்று ஒரு தனி கோயிலே இருக்கிறது.
சித்ரா pournami அன்று சித்ரகுப்தனுக்கு சித்ரலேகாவுடன் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சித்ரகுப்தர் மற்றும் சித்ரலேகா இருவரும் வீதி உலா வருகின்றனர். மனிதர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் மனிதர்களுக்கு மேலான ஒரு சக்தி தொடர்ந்து கண்காணிக்கிறது. அதனால் தீய செயல்களை எதிர்த்து நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்பதே சித்ரா பௌர்ணமியின் முக்கிய அங்கமாகும். இன்றைய பதிவில் நாம் சித்ரா பௌர்ணமியின் சிறப்பம்சம் பற்றியெல்லாம் பார்த்தோம் அல்லவா? இன்றைய பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் உடனே பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே பெல் பட்டனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.